அனைவருக்கும் வணக்கம். அல்லவை மறந்து நல்லவை நினைவில் கொண்டு நல்ல எண்ணங்களை லட்சியமாக்கி வரும் புத்தாண்டு வெற்றியை கொடுக்க திராவிட பேச்சரங்க நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்மளுடைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தேர்தல் பணிக்குழு செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமாகிய அண்ணன் புகழேந்தி அவர்கள். அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அறிவுபூர்வமாக பார்த்து சிந்தனையோடு முடிவெடுக்க வேண்டும். உணர்வு பூர்வமாக பார்த்து உணர்ச்சி குவியலில் மூழ்கிவிடக்கூடாது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் அனைவருக்கும் சொல்லி இந்த பேச்சரங்கத்திற்கு கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி, வரவேற்கிறேன்.
நன்றி நன்றி.
கேளுங்க.
பேச்சரங்க நேயர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். ஆனா இந்த நம்ம வந்து ஆண்டு இறுதிக்கு வந்துட்டோம், ஆண்டு தொடக்கத்துக்கு. இப்போ அந்த ஆண்டுல நடந்த சுவாரஸ்யமான செய்திகள் என்ன அப்படின்ட்டு கொஞ்சம் சொல்லுங்க உங்க பார்வையில இருந்து.
அதாவது இந்த ஆண்டு நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகள் என்பது வேறு, அது நீண்ட கால நேரம் பேச வேண்டியது. ஆனா நம்முடைய இதுல நாம நினைவிற்காக சில பதிவுகள்.
ஆஹ்
நம்முடைய மாண்புமிகு முதல்வர் எங்களுடைய அன்பு தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் உண்மையிலேயே இந்திய துணைக்கண்டம் ஆச்சரியப்படுகிறது. நல்லவர்கள் பாராட்டுகிறார்கள், வல்லவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இப்படியுமா, நாம் எதிர்பார்க்கவில்லையே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய பணிகள். இன்னைக்கு கூட அவர் கொடுத்திருக்கின்ற அந்த வாழ்த்து, எல்லோருக்கும் எல்லாமும் அனைவருக்கும் அனைத்தும் என்கின்ற அந்த சமூக நீதி கொள்கைக்கு எதிராக எது வந்தாலும் சரி தகர்த்தெறிவோம், தடைகளை உடைத்தெறிவோம், நாம் வெற்றியின் உச்சத்தை அடி அடைவோம் என்ற கருத்தின் பட மக்களுடைய அந்த விழிப்புணர்வை உருவாக்குகின்ற அந்த கருத்தை அவர் சொல்லுகின்ற பொழுது அதுல வேகமும் இருக்கு. ஆக அறிஞர் அண்ணாவும் வருகிறார், தந்தை பெரியாரும் வருகிறார், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரும் வருகிறார். அந்த வார்த்தைகளிலே நாம் பார்க்கிறோம். அதுல முக்கியமாக கல்வி, எல்லாத்தையும் விடுங்க, அவர் செய்திருக்கிற சாதனைகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இதுக்கு முன்பெல்லாம் இருந்த முதலமைச்சர்களுக்கு ஒரு முதலமைச்சர் இப்படி செயல்படலாமா, ஒரு முதலமைச்சருக்கு இதெல்லாம் வேணுமா, இதெல்லாம் தெரியணுமா என்று ஆச்சரியப்பட்டு கேட்கக்கூடிய அளவிற்கு அதிமுகவினுடைய முதலமைச்சர்களாக இருந்த நபர்களுக்கு ஜெயலலிதா உட்பட தெரியாத விஷயங்களாக. எதற்காக இதெல்லாம் குறிப்பிடணும்னா, ஒரு முதல்வர் எப்படி எழுந்து நிற்கிறார் பாரு. கடந்த ஆண்டில் ஈடு இணையில்லை என்றால் அவர் கல்வித்துறையிலே அவர் பார்த்தது.
அவருடைய பண்பு, பாசம், அன்பு, அதன் மூலமாக நாட்டிற்கு கிடைத்திருக்கின்ற நல்ல திட்டம். நான் வேற எதுவும் சொல்லல. போயிட்டே இருக்காரு. அசோக் நகர் சென்னையில இறங்குறாரு. மேல்நிலை பள்ளி உள்ள போறாரு. சின்ன குழந்தைங்க அங்கதானே போய் கேட்கிறாரு, எல்லாம் சாப்பிட்டு வந்தீங்களா? இல்லை. ஏமா? எங்க வீட்டுல எங்க அம்மா செய்யல. குழந்தைங்க, நான் பசியோட தான் இருக்கிறேன். இன்னொரு குழந்தை, நீ? நான் வெறும் எனக்கு டீ மட்டும் கொடுத்தாங்க, நான் சாப்பிடல. எப்ப சாப்பிடுவீங்க? மத்தியானம் ஸ்கூல்ல கொடுக்கறத நான் சாப்பிடுவேன். அடுத்த நிமிடம் அவர் மனிதன், தலைவன், உயர்ந்து நின்ற இடத்திற்காக இந்த முத்தை நான் சொல்லுகிறேன். எவ்வளவு பேர் எப்படியே நடந்திருக்கலாம். அப்போ உடனடியாக அதிகாரிகளை கூப்பிடுகிறார். மதிய உணவு திட்டம்லாம் இருக்கு இல்லையா, அதை போல காலை உணவு திட்டம் உடனே ஆரம்பிக்கணும். உடனே அதிகாரிகள், ஓ சார் ஒரு சின்ன இது, என்ன என்ன சொல்லுங்க, நிதி பற்றாக்குறை. இதை விட இதற்கு செய்வதை விட வேறு பெரிய காரியம் எதுவும் நமக்கு கிடையாது. இதுதான் முதல். ஆகவே இதற்கு நாம் செய்தாக வேண்டும். உடனே ஆரம்பிக்கிறதுக்கான வேலையை பாருங்கன்னு அங்கேயே உத்தரவு போட்ட ஒரு உயர்ந்த மனிதர் நம்முடைய முதல்வர். அது ஒரு முத்தாய்ப்பு. அதை முடிச்சுட்டு வரும் பொழுது அது குறித்து ஒரு குழந்தை திருவாரூர்ல திருவாரூர்ல இருக்க திருக்குவளை, தலைவர் கலைஞரனுடைய ஊரான திருக்குவளையில இருக்க தொடக்கப்பள்ளி, அந்த நடுநிலை பள்ளியில போய் அந்த ஒரு பொண்ணு, ஒரு சின்ன பொண்ணு, அது பேர் என்ன தெரியுங்களா? கனிஷ் கனிஷ்கா. அந்த பொண்ணு ஒரு கவிதை எழுதுது பாருங்க. கனிஷ்கா எழுதுது, என்ன எழுதுது? மண்ணின் மைந்தரே, மகத்தான முதல்வரே, அடுக்கலையை பார்வையிட அன்போடு அழைக்கிறோம். <laughs> அடுக்கலையை பார்வையிட அன்போடு அழைக்கிறோம் அப்படின்ட்டு நிக்குது அந்த குழந்தை. எப்படி இருக்கும் நம்முடைய தலைவருக்கு? இதை விட ஒரு பெரிய விருது வேண்டுமாயா? இதை விட ஒரு பெரிய பெருமை வேண்டுமா? இதுதான் நம்முடைய முதல்வரின் தனி சிறப்பு என்கின்ற பொழுது அதற்கு மேல அடாடாடா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். சும்மா வந்து அவரை பார்த்தா இப்படி கேள்வி கேட்கலாம், அப்படி கேள்வி கேட்கலாம், முதலமைச்சர் இந்த மடப்பையில் இந்த காவி பாவிகளுக்கெல்லாம் நாம இப்ப சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஸ்கீமை பாருங்க. இதெல்லாம் அப்புறமேல் நம்ம தோழர்கள்லாம் கேரளா இவங்க இந்த தோழர்கள்லாம் கூட ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு இதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன தெரியுமில்ல, தமிழ்நாடு கல்வித்தரத்தை உயர்த்த உயர்ந்த திறன் மேம்பாட்டு நிகழ்வு, திறன் மேம்பாட்டு நிகழ்வுகள்னு ஒண்ணு போட்டுட்டு நான் முதல்வன் திட்டம், அதான் அது காலை உணவு திட்டம், இது நான் முதல்வன் திட்டம். அந்த திட்டத்துல சொல்றார், மற்ற நாட்டு பல்கலைக்கழகத்தின் தொடர்பை நீங்கள் விரும்பினால் ஏற்பாடு செய்கிறது கல்வித்துறை, உயர்நிலை கல்வித்துறை. அதன்படி சிங்கப்பூர், இங்கிலாந்து கல்வி நிலைய நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தி விட்டன. அதற்கு மேலாக இன்று இப்ப கற்பனையே பண்ண முடியாது. ஜெர்மனி, இப்ப ஜெர்மனியுடன் இணைந்து பணியாற்ற ஒப்பந்தம் அண்ணா பல்கலைக்கழகத்தின் மூலமாக எண்ணூத்தி பதினாலு எயிட் ஒன் ஃபோர் எண்ணூத்தி பதினான்கு பேர் ஜெர்மன் மொழி படித்து செல்வதற்கு மேல் பணிகளுக்கு வேலை வாய்ப்பு செய்வதற்கு அண்ணா பல்கலைக்கழகத்தின் மூலமாகவே ஏற்பாடுகள் செய்யப்பட்டு விட்டன. அவர்களுக்கும் வேலை வாய்ப்புகளுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் புரிந்துணர்வு ஒப்பந்தமும் போட்டாங்க. ஆக ஜெர்மனியினுடைய தொழில்நுட்ப கலைகளையும் அறிந்து கொள்கிறார்கள். இதெல்லாம் வந்து ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்து செய்யக்கூடிய இத ஒரு மாநிலத்தினுடைய முதல்வராக இருந்து கொண்டு, அது இயற்கையாகவே இது தமிழ்நாடு, இது நாடு, இது ஒரு கண்ட்ரின்ற மாதிரி தமிழ்நாடு.
ஆமா
இந்த தமிழ்நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டராகவே நாங்க பார்க்கிறோம் அவரை. ஏன்னா இதையெல்லாம் செய்திருக்கிறார். இப்படி செய்ததன் காரணமாக பாருங்க, இதற்கு மேலேயே அவரை சொல்லுவாங்க, அவரு திராவிடத்தை இதை பார்த்துக்கிட்டு சாதியை பார்ப்பாரு, மதத்தை பார்ப்பாரு. அதுதான் இல்லை. ஐயாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மதிப்புள்ள அறநிலையத்துறை நிலங்களை மீட்டெடுத்தது நம்முடைய அன்பு சகோதரர் சேகர் பாபு அவர்களின் மூலமாக, அந்த துறை மூலமா மீட்டெடுத்தது மட்டுமல்ல, அங்கேயும் தலைவர் கலைஞருடைய சிறப்பாக நம்முடைய முதல்வர் அண்ணன் தலைவர் தளபதி பாருங்க, ஒரு கால பூஜை நடத்தப்படுகின்ற கோயில்கள், ஒரு கால பூஜை நடத்தப்படுகின்ற கோயில்களின் அர்ச்சகர்கள், அந்த அர்ச்சகர்களின் பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகை நானூறு பேர் தேர்ந்தெடுத்து ஒரு கால பூஜை செய்கிற அர்ச்சகர்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு நம்முடைய முதல்வர் உத்தரவு போட்டிருக்கிறார். இதுக்கு மேல என்னம்மா? கல்வி, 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 படி படி படி, படிப்படியாக உயர என்ற அந்த தத்துவார்த்த ரீதியான கருத்துக்கு முழு வடிவமாக கடந்த ஆண்டு நம்முடைய முதல்வர் அண்ணன் தலைவர் தளபதி நிரூபிச்சிருக்கிறார். இன்னும் சொல்லலாம், ஆனா இவைகளெல்லாம் முத்துக்கள். இந்த முத்துக்களை எல்லாம் சேர்த்து முத்தாரமாக கடந்த ஆண்டு அவருக்கு கல்வி உலகம் முத்தாரமாக அவருக்கு மாலையாக அணிவிக்கிறது. இப்படிப்பட்ட நிலவில் இறுதியாக ஒன்றை மட்டும் சொல்றேன், அவர் எப்பேற்பட்ட உயர்ந்தவர் என்பது. அரசியல் மாறுபாடுகள், கருத்துக்கள் இருக்கலாம், ஆனாலும் கூட மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இறுதி நிகழ்வுகளில் அவர் ஆற்றிய பங்கை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனார்கள். கேப்டன் வந்து அவர் மேடையில, அரசியல் மேடையில மாறி இருக்கலாம், பேசியிருக்கலாம், கூட்டணிக்கெல்லாம் போயிருக்கலாம், ஆனால் அது வேறு. ஆனால் பண்பாடு, திராவிட இயக்கம், இது திராவிட மாடல் அரசு அப்படின்றதை அங்கேயும் நிரூபிக்கிறார் பாருங்க. இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் திராவிட மாடல். இந்த திராவிட மாடல் அரசாக அவருக்கு உரிய பா இறுதி சடங்காக உரிய இறுதி நிகழ்வுகளுக்கு உரிய பாதுகாப்பு, அவரே மீண்டும் ஒரு முறை போய் நேரடியாக அந்த மரியாதை செய்தது, எல்லா வகையிலையும் சிறப்புகளை செய்து தன்னை ஒரு பண்பாளர் என்பதை நிரூபித்து இன்றைக்கு சிறப்பினை தந்திருக்கின்ற அந்த நிலையோடு மக்களுடைய இது, மாணவர்களுடைய வாழ்வாதாரம் அது இதுன்னு பார்க்கும்போது இளைஞர்கள், இப்ப என்ன கல்வி, மாணவர்கள், மாணவிகள், அந்த இளைஞர்களுடைய நிலையை பாருங்களேன்.
ஆமா.
அதை கூட நம்ம ரொம்ப பெருமையா சொல்ல விரும்புறேன், வேற ஒண்ணும் இல்லை. இந்திய தொழில் கூட்டமைப்பு, இந்திய தொழில் கூட்டமைப்பு, modi, அமித்ஷா அந்த குரூப்ஸுக்கெல்லாம் இதெல்லாம் கண்ணிலே பட்டிருக்காது. இந்திய தொழில் கூட்டமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, இந்த ஆண்டுக்குமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்காக விளையாட்டை ஊக்கப்படுத்துகின்ற மாநிலங்களில் சிறந்த மாநிலம் தமிழ்நாடு என்ற விருதை தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் அந்த விருதை பெற்றுள்ளது.
நாடு.
விளையாட்டுத்துறை இளைஞர் நலன் அமைச்சர் மானமிகு மானமிகு இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதை அறிவிக்கும் பொழுது நமக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு. இதற்கெல்லாம் அவர் சொல்றார், தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவருடைய சீரிய ஆலோசனைகளின்படிதான் இதெல்லாம் நடக்குது. இதன் காரணமாக இந்திய தொழில் கூட்டமைப்பே விளையாட்டுத்துறையில ஊக்கப்படுத்துறாங்க. அப்ப இன்னும் ஐந்தாண்டு பத்தாண்டுகளில் இந்த தமிழ்நாடு என்பது உலகத்தின் பார்வையிலே இளைஞர்களால் மாணவர்களால் மிகப்பெரிய அளவிற்கு போற்றப்பட போகிறது என்பது இதெல்லாம் விதை, இதெல்லாம் துவக்கம், இதெல்லாம் தொடக்கம். இது தொடக்கமாக வந்திருக்கிற காரணத்தினால் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டினுடைய கதாநாயகன், நாயகனே அவர்தான் என்பது இதன் மூலமாக ப்ரூவ்.
மகிழ்ச்சிங்கண்ணா. அருமையா முதல்வரோட செயல்பாடு குறித்து இந்த ஆண்டுல என்னென்ன செஞ்சாருன்னு மிக அழகா அதுல முத்தாய்ப்பா கல்வித்துறையை எடுத்துக்கிட்டு ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. மகிழ்ச்சி.
அதுதான் முக்கியம்.
உம் மகிழ்ச்சி. இப்போ வந்துட்டு டெல்லியில வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குங்கன்னா, அந்த நிகழ்ச்சியில வந்து பிஜேபியோட அலுவலகத்துல அரசு நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க.
அதாவது அரசு நிகழ்வுகள் அப்படின்னாலே, அரசு விழாக்கள் என்றாலே அரசினுடைய கட்டிடங்களில் அரசினுடைய இடங்களில் நடத்தப்பட வேண்டும். அதற்கு அடுத்ததாக இடங்கள் போதுமானதாக இல்லால் தனியார் இடத்திலே ஒரு மண்டபத்துல தனியாருக்கு பொது இடத்திலே நடத்த வேண்டும். அதற்கும் ஒரு ரீசன் இருக்கணும், காரணம் இருக்கணும். இங்க வந்து அரசு கட்டடம் கிடையாது, இல்லை இது வந்து பெரிய விழா, அதனால இந்த மைதானத்துல இந்த இடத்துல இங்க நடத்துறோம், இந்த அரங்களை நடத்துறோம்னு அதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும். இவைகளுக்கெல்லாம் எதுவுமே இல்லாம ஒரு கட்சியினுடைய அலுவலகத்தில் நடத்துகிறார்கள் என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன? ம்? போஸ்ட் ஆபீஸ் என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக தனியார் மயப்படுத்தி கொண்டு வந்து இப்ப கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டே வீணா போயிடுச்சு. எப்படிப்பட்ட டிபார்ட்மெண்ட் போஸ்ட் ஆபீஸ் அப்படின்னா நாமெல்லாம் எப்படி பார்த்துக்கிட்டு இருப்போம். அந்த போஸ்ட் ஆபீஸ், இந்த பிஎஸ்என்எல், இதனுடைய நிலைகள்லாம் என்ன தெரியுமா? அதானி அண்டு அம்பானி குரூப்ஸ், இந்த குரூப்ஸினுடைய கைகளிலே இந்த தகவல் தொழில்துறை தொடர்பு துறை எல்லாத்தையுமே கொடுத்துட்டானுங்க. இதுல இந்த போஸ்ட் ஆபீஸையும் கொடுக்குறானுங்க. இந்த போஸ்ட் ஆபீஸ்ல நாங்க இவ்வளவு பணம் கட்டணும், இவ்வளவு பணம் கட்டி நாங்க வந்து இதை வெளியிடுறோம், இதை நாங்க வெளியிடுறது எங்க வேணா வெளியிடுவோம், இப்படி எல்லாம் ஆணவ போக்கு. இதுல இருந்து தெரியுறது என்னன்னா, இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயகம், இந்திய துணைக்கண்டத்திற்கு இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக நடத்தப்படுகின்ற அரசு என்கின்ற அந்த பெயர் எல்லாவற்றையுமே சீரழிக்கிறார்கள். நியாயமா என்ன தெரியுங்களா, விளக்கம் தரணும். இந்த டிபார்ட்மெண்ட் மூலியமா இந்த டிபார்ட்மெண்டினுடைய சீஃபுக்கு விளக்கம் தரணும். இதன் காரணமாக இங்க போனோம், இந்த இடத்துக்காக இவ்வளவு பணம் கட்டினாங்க, இந்த ஸ்டாம்ப் இவங்க, அதுவும் என்னவா இருநூறு ஆண்டுகள் ஆகிறது. யாரு? தமிழர்கள் இலங்கைக்கு போய், தமிழர்கள் இலங்கைக்கு போய் உழைப்பதற்காக அழைத்து கொண்டு போன அந்த தமிழர்கள் ஆண்டு வந்து இருநூறு ஆண்டுகள் ஆகிறது. இருநூறாவது ஆண்டு நினைவிற்காக அந்த ஸ்டாம்ப் வெளியிடுறாங்க. அதை யார் வெளியிடுறது? மந்தி கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுல எவ்வளவு பிளான் வச்சிருக்கான் பாருங்க. மக்களை ஏமாற்ற வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல்ல இந்த பிரச்ச இதை தூக்கிக்கிட்டு வந்து பிரச்சாரத்துல பேசுவானுங்க. வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா போர் டுவெண்ட்டி மலை அண்ணாமலை அங்க போய் வரவேற்புரையாற்றுகிறார் இந்த நிகழ்ச்சியில. தமிழர்கள் அங்க போனதுக்காக அந்த வந்து நினைவை நாங்க தான் ஸ்டாம்ப் போட்டோம் அப்படின்னு சொல்றதுக்காக இலங்கையிலிருந்து ஒரு கவர்னர் ஒருத்தர் வர வச்சு அவரை வச்சுக்கிட்டு நட்டா நட்டா யாரு?
ஆமா,
அரசாங்கமே கிடையாது. அந்த நிகழ்ச்சியில அந்த நிகழ்ச்சியில நீங்க முக்கியமா கவனிக்கணும், நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய நிதி மந்தி நிதி மந்தி நிர்மலா உட்கார்ந்துருக்கு.
கிடையாது.
அந்த அம்மா நிதி மந்தி உட்கார்ந்து இருக்குது, எல்போர்டு முருகன் உட்கார்ந்துருக்காப்புல அந்த மந்தி.
ம்.
ரெண்டு மந்திகளும் என்னத்தை தின்னுக்கிட்டு உட்கார்ந்து இருந்ததுங்க நமக்கு தெரியாது. எதை பாலுகள் கொடுத்தாங்கன்னா குடிச்சிச்சுங்களா என்னன்னு தெரியாது. அந்த ரெண்டு மந்தியும் உட்கார்ந்துருக்கு. ஆனா அரசு பூர்வமாக எந்த விதமான பொறுப்போ பதவியோ இல்லாத நட்டா அவர் வந்து வெளியேறாராம். அதை இலங்கையிலிருந்து வந்த கவர்னர் பெற்றுக்குவாராம். அதுக்கு நிகழ்ச்சிக்கு நம்ம போர் டுவெண்ட்டி மலை அண்ணாமலை வரவேற்புரை ஆற்றுவாராம். இவைகளெல்லாம் எதை காட்டுகிறது? இந்தியா என்கின்ற அந்த ஒரு உயர்ந்த ஒரு பெருமை மிக்க அந்த பெயரை, அந்த அடையாளத்தை சீரழிக்கிறாங்க. இப்பவே இப்படின்னா அடுத்து திரும்பவும் ஒரு வேளை அந்த கொடுமை நிகழ்ந்து விடுமேயானால் பார்லிமெண்ட்டை பிஜேபி ஆபீசர் நடத்துவானுங்க. இப்ப என்ன இப்ப ஏன் நடத்தக்கூடாதுன்னு கேட்பானுங்க.
ஆமாங்க.
ஆஹ் சட்டமன்றத்தை இன்னொருத்தன் வீட்டுல போய் நடத்திட்டு வருவான், அஞ்சு பேர் உட்காந்து. எல்லா வகையிலையுமே சர்வ நாசம் செய்து கொண்டிருக்கிற இந்த நிலையில் இந்த நட்டா எதை நட்டாலும் வளராதுன்னு பல முறை நம்ம சொல்லியிருக்கோம். அந்த நட்டா நடட்டும், அப்பதான் தெரியும் இதனுடைய விளைவுகள்.
ஆமா.
ஆனா இது ரொம்ப கொடுமமா விதிமுறைகளை மீறியது. நம்பர் ஒன், விளக்கங்களை அவசியம் அந்த துறை தலைமைக்கு கொடுத்தாக வேண்டும். என்ன காரணம், என்ன ரீசன்? அதை தவிர்த்து அரசு விழா இங்க நடக்கக்கூடாது. இல்ல போஸ்ட் ஆபீஸ்க்கு நாங்க இது பண்ணோம் அது பண்ணோம் அப்படின்னா கூட தனியாக ஒரு பொது இடத்துல கூட நடத்திருக்கலாம். ஒரு கட்சி அலுவலகத்தின் உள்ள நடத்தலாம். அப்ப என்ன அர்த்தம் நல்லா தெரிஞ்சு பாருங்க. மக்களே வராமல், பொதுமக்களே இல்லாமல், இங்கிருந்து போன எச்சு கூஜா போன்ற ஆட்கள் எல்லாம் உக்காந்துக்கிட்டு எல்லாமே காவி கூட்டம், எல்லாமே அந்த ஆர் எஸ் எஸ் கூட்டம் உக்காந்திக்குமா இவர் அரசு விழா. அந்த நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அந்த செலவு முழுக்கவும் பிஜேபி ஆபீஸ் போகுமா? பிஜேபி தலைமை செய்யுமா? இல்ல. அரசு அரசு விழா என்ற பெயரில் அரசாங்க பணத்தை வாங்கி அதை சீரழிக்கின்ற விதமாக இவர்கள் தங்களுடைய கட்சி அலுவலகத்தில் செய்யறது என்பது யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா இந்த திமிரு நிலை வந்திருக்குது. இதெல்லாம் எதை குறிக்குதுன்னா, நம்ம மக்கள் தெளிவாக பார்த்து பாடத்தை கற்பிக்க வேண்டியது கட்டாயம். இல்லைன்னா இது சரியா வரும். இன்றைக்கு வருடத்தின் முடிவு, இறுதி நாள். இந்த இறுதி நாளில் உறுதியான முடிவு, இறுதியில உறுதி. பிஜேபி காவி கூட்டத்தை விரட்டி அடிப்பதுதான் எங்கள் முதல் வேலை என்ற அந்த உறுதியை எடுத்துக் கொள்வார்களே ஆனால் நாட்டுக்கு நல்லது. நாம எடுத்துக்க வேணும் என்பதற்காக தான் கடைசி நாள்ல கூட இப்படிப்பட்ட வேலையை செய்யறாங்க.
மகிழ்ச்சி. நல்லதொரு ஆலோசனையை வழங்குனீங்க. மீண்டும் ஒரு முறை திரா நம்மளுடைய நேயர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.